இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். தாய்மொழி தமிழ் தரம் நான்கு. இன்று நாங்கள் அறிவித்தல், அறிவுறுத்தல், கட்டளைகள் என்பவற்றை அறிந்து கொள்வதுடன் விண்ணப்ப படிவம் நிரப்புதல், கடிதம் பற்றி அறிந்து அவற்றை பிரயோகித்து பயிற்சிகளை செய்வது தொடர்பாகவும் இன்று கற்றுக்கொள்ளப் போகின்றோம். முதலாவதாக அறிவித்தல் தொடர்பாக பார்த்து கொள்வோம். பாருங்கள், அறிவித்தல் என்றால் என்ன? சகலரும் பொதுவாக அறிந்திருக்க வேண்டியவற்றை அறியத் தருவன அறிவித்தல்கள் ஆகும். அதாவது பொதுவாக எல்லோரும் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும் என்பதை இந்த அறிவித்தல்கள் காட்டி நிற்கின்றன. இப்பொழுது பாருங்கள், சில அறிவித்தல்களை உங்களுக்கு காண்பிக்கின்றேன். பொதுவான சில அறிவித்தல்கள். கண்ட இடங்களில் குப்பைகளை இடுவதை தவிர்க்கவும். இது பொதுமக்களுக்காக விடுக்கப்பட்டுள்ள ஒரு அறிவித்தல். கூட்டுறவு கடை காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை திறந்திருக்கும். கூட்டுறவு கடை காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை திறந்திருக்கும். இதுவும் மக்களுக்காக விடுக்கப்பட்டுள்ள ஒரு அறிவித்தல். வீடுகளில் நீர் தேங்கி நிற்கும் இடங்களை சுத்தமாக வைத்திருங்கள். இது பொதுமக்களுக்காக வழங்கப்பட்டுள்ள ஒரு அறிவித்தல். உங்கள் உங்கள் வீடுகளில் நீர் தேங்கி நிற்கலாம், அவ் இடங்களை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள ஒரு அறிவித்தல். அதேபோல் பேருந்தில் பயணச்சீட்டின்றி பயணிப்பது தண்டனைக்குரிய குற்றமாகும். பேருந்தில் பயணச்சீட்டின்றி பயணிப்பது தண்டனைக்குரிய குற்றமாகும். பேருந்தில் நீங்கள் பயணம் செய்திருப்பீர்கள். அந்த பேருந்தில் நாங்கள் பயணிக்கும் போது பயணச்சீட்டு கட்டாயம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது தண்டனைக்குரிய குற்றம். அதனை உங்களுக்கு அறிவித்திருக்கிறார்கள். அதேபோல் பொருட்களை வாங்கும் போது உற்பத்தி திகதி, காலாவதியாகும் திகதி என்பவற்றை பார்த்து வாங்கவும்.
பொருட்களை வாங்கும்போது உற்பத்தி திகதி, காலாவதியாகும் திகதி என்பவற்றை பார்த்து வாங்க வேண்டும். இது நுகர்வோர்களுக்காக வழங்கப்பட்டுள்ள ஒரு அறிவித்தல். பொருட்களை நாங்கள் கடையில் வாங்கும்போது அந்த பொருட்களுக்குரிய உற்பத்தி திகதி, காலாவதியாகும் திகதி என்பவற்றை கட்டாயம் நாங்கள் பார்த்து வாங்க வேண்டும். இது எல்லோருக்கும் விடுக்கப்பட்டுள்ள ஒரு அறிவித்தல். அடுத்து, கர்ப்பிணி தாய்மார்களுக்காக இவ்வாசனம் ஒதுக்கப்பட்டுள்ளது. கர்ப்பிணி தாய்மார்களுக்காக இவ்வாசனம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவித்தல் பேருந்துகளில் இடப்பட்டிருக்கும். நீங்கள் பேருந்துகளில் செல்லும் போது இந்த அறிவித்தல்களை பார்த்திருப்பீர்கள். அடுத்து, வைத்தியசாலைக்குள் கைத்தொலைபேசியை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. வைத்தியசாலைக்குள் கைத்தொலைபேசியை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. இது பொதுவாக எல்லோருக்கும் விடுக்கப்பட்டுள்ள ஒரு அறிவித்தல். வைத்தியசாலை வட்டாரத்தில் இந்த அறிவித்தல் போடப்பட்டிருக்கும். வைத்தியசாலைக்குள் செல்பவர்கள் கைத்தொலைபேசியை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளதென்று. இப்பொழுது பாருங்கள், நூலகம் ஒன்றிலுள்ள அறிவித்தல்கள். பொதுவான அறிவித்தல்களை நாங்கள் பார்த்தோம். இப்பொழுது நூலகம் ஒன்றிலுள்ள அறிவித்தல்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். நூலகத்திற்கு வரும்போது அங்கத்துவ அட்டையை கொண்டு வரவும். நீங்கள் நூலகத்திற்கு செல்லும்போது நூலகர் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அங்கத்துவ அட்டை, அந்த அங்கத்துவ அட்டையை நீங்கள் நூலகத்திற்கு செல்லும் போது எடுத்து செல்ல வேண்டும். இந்த அறிவித்தலை நூலகத்தில் உங்களுக்கு அறிவித்திருப்பார்கள். நூலகத்தில் அமைதியை பேணவும். அதாவது நூலகத்தில் நீங்கள் புத்தகங்களை வாசிக்கும் போது அமைதியாக இருந்து வாசிக்க வேண்டும். அதற்காக நூலகத்தில் உங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவித்தல். அடுத்து, நூலகம் காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை திறந்திருக்கும். இந்த அறிவித்தலை பாருங்கள். நூலகம் காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை திறந்திருக்கும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை மூன்று மணிக்கு சிறுவர்களுக்கான கதை சொல்லும் நிகழ்வு நடைபெறும். அடுத்ததாக, பௌர்ணமி தினங்களில் நூலகம் மூடப்படும். பௌர்ணமி தினங்களில் நூலகம் மூடப்படும். புத்தகங்களை அனுமதியின்றி வெளியே எடுத்துச் செல்லாதீர்கள். புத்தகங்களை அனுமதியின்றி வெளியே எடுத்துச் செல்லாதீர்கள். இது எல்லோருக்கும் விடுக்கப்பட்டுள்ள ஒரு அறிவித்தல். நூலகத்தினுடைய அனுமதி இல்லாமல் நாங்கள் நூலகத்திலிருந்து புத்தகங்களை வெளியே எடுத்துச் செல்ல முடியாது. அதற்காக விடுக்கப்பட்டுள்ள ஒரு அறிவித்தல்.
இதுவரைக்கும் நாங்கள் கற்ற அறிவித்தல்களை இப்பொழுது இடைவெளியிலிட்டு பூரணப்படுத்திக் கொள்வோம். முதலாவதை பாருங்கள். கண்ட இடங்களில் இடைவெளி இடுவதை தவிர்க்கவும். அந்த இடைவெளியில் பொருத்தமாக வர வேண்டிய சொல். கண்ட இடங்களில் குப்பைகளை இடுவதை தவிர்க்கவும். இது பொதுமக்களுக்காக வழங்கப்பட்டுள்ள ஒரு அறிவித்தல். இரண்டாவதை அவதானியுங்கள். பேருந்தில் பயணச்சீட்டின்றி பயணிப்பது தண்டனைக்குரிய குற்றமாகும். இந்த அறிவித்தலை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம். பேருந்தில் பயணச்சீட்டின்றி பயணிப்பது தண்டனைக்குரிய குற்றமாகும். மூன்றாவதை அவதானியுங்கள். நூலகத்தில் அமைதியை பேணவும். நூலகத்தில் அமைதியை பேணவும். அடுத்து நூலகத்திற்கு வரும்போது அங்கத்துவ அட்டையை கொண்டு வரவும். பாருங்கள், நூலகத்திற்கு வரும்போது அங்கத்துவ அட்டையை கொண்டு வரவும். இது நூலகத்திலே காட்டப்பட்டுள்ள அறிவித்தல்கள். இதுவரைக்கும் நாங்கள் அறிவித்தல்களை அவதானித்தோம். அடுத்ததாக அறிவுறுத்தல்களை பார்ப்போம். அறிவுறுத்தல் என்றால் என்ன? அறிவுறுத்தல் என்பது குறிப்பிட்ட குழுவினரை முன்னிலைப்படுத்தி அவர்கள் பின்பற்றி நடைமுறைப்படுத்துவதற்கு உதவும் வகையில் உடன்பாடாகவோ எதிர்மறையாகவோ அறிவுரை கூறும் பாங்கில் அமைவன அறிவுறுத்தல்கள் எனவும் அழைக்கப்படுகின்றன. குறிப்பிட்ட குழுவினரை முன்னிலைப்படுத்தி அவர்கள் பின்பற்றி நடைமுறைப்படுத்துவதற்கு உதவுகின்ற வகையில் உடன்பாடாகவோ எதிர்மறையாகவோ அறிவுரை கூறும் பாங்கில் அமைவன அறிவுறுத்தல்கள் என அழைக்கப்படுகின்றன. இப்பொழுது நாங்கள் சில அறிவுறுத்தல்களை அவதானிப்போம். பொலித்தீன் பிளாஸ்டிக் பொருட்களை கண்ட இடங்களில் வீசுவோர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த அறிவுறுத்தலை அவதானியுங்கள். பொலித்தீன் பிளாஸ்டிக் பொருட்களை கண்ட இடங்களில் வீசுவோர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இது குறிப்பிட்டு கூறப்பட்டிருக்கின்ற ஒரு அறிவுறுத்தல். அதேபோல் நித்திரை கொள்ளும்போது கைபேசியை தலையணைக்கு அருகில் வைக்க வேண்டாம்.
நித்திரை கொள்ளும்போது கைபேசியை தலையணைக்கு அருகில் வைக்க வேண்டாம். இது ஒரு அறிவுறுத்தல். வீதியை கடக்கும் போது வலப்பக்கமாகவும் இடப்பக்கமாகவும் பார்த்து மீண்டும் வலப்பக்கமாக பார்த்து மஞ்சள் அல்லது வெள்ளை கோட்டினூடாக கடக்க வேண்டும். இது வீதியிலே செல்லுகின்றவர்களுக்காக வழங்கப்படுகின்ற ஒரு அறிவுறுத்தல். இவ்வாறு தான் செல்ல வேண்டும் என்று அவர்களுக்கு கூறப்படுகின்றது. அடுத்தது, விசேட வைத்திய நிபுணரை சந்திக்க விரும்புவோர் காலை ஏழு மணிக்கு முன்னர் பெயர்களை பதிவு செய்து கொள்ளுதல் வேண்டும். விசேட வைத்திய நிபுணரை சந்திக்க விரும்புவோர் காலை ஏழு மணிக்கு முன்னர் பெயர்களை பதிவு செய்து கொள்ளுதல் வேண்டும். இடிமின்னல் ஏற்படும் சந்தர்ப்பங்களில் கைபேசியை பயன்படுத்த வேண்டாம். இடிமின்னல் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் நாங்கள் கைபேசியை பயன்படுத்தும் போது பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படலாம், நிறைய தாக்கங்கள் ஏற்படலாம். எனவே அந்த நேரங்களில் நாங்கள் கைபேசிகளை பயன்படுத்தக்கூடாது. இது உங்களுக்காக வழங்கப்பட்டுள்ள ஒரு அறிவுறுத்தல். அதேபோல் பேருந்தில் பயணிக்கும் பயணிகள் பயணச்சீட்டை பெறாவிட்டால் தண்டப்பணம் அறவிடப்படும். பேருந்தில் பயணிக்கும் பயணிகள் பயணச்சீட்டை பெறாவிட்டால் தண்டப்பணம் அறவிடப்படும். இது பேருந்தில் பயணிக்கின்ற பயணிகளுக்காக வழங்கப்பட்டுள்ள ஒரு அறிவுறுத்தல். நாங்கள் பயணச்சீட்டை பெறவில்லை என்றால் தண்டப்பணம் அறவிடப்படும். இப்பொழுது நூலகம் ஒன்றிலுள்ள அறிவுறுத்தல்களை அவதானிப்போம். இதுவரைக்கும் நாங்கள் பொதுவான அறிவுறுத்தல்களை அவதானித்தோம். இப்பொழுது நூலகம் ஒன்றிலுள்ள அறிவுறுத்தல்களை பாருங்கள். நூலகத்திற்குள் கைத்தொலைபேசியை பயன்படுத்தக்கூடாது. இது ஒரு அறிவுறுத்தல். நூலகத்திற்குள் நாங்கள் செல்லும்போது கைத்தொலைபேசியை பயன்படுத்தக்கூடாது. ஏனெனில் ஏனையவர்களுக்கு இடையூறாக இருக்கும். இதனால் கைத்தொலைபேசிகளை நாங்கள் பயன்படுத்தக்கூடாது. இரவல் பெற்ற புத்தகங்களை உரிய திகதியில் ஒப்படைக்காவிடின் தண்டப்பணம் அறவிடப்படும். இதுவும் நூலகத்தில் வருகின்றவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள ஒரு அறிவுறுத்தல். இரவல் பெற்ற புத்தகங்களை நாங்கள் புத்தகங்களை வேண்டிக் கொண்டு செல்வோம். அவற்றை உரிய திகதியில் சில வேளைகளில் நாங்கள் ஒப்படைக்க தவறிவிடுவோம். அவ்வாறு தவறும் பட்சத்தில் அதற்காக தண்டப்பணம் அறவிடப்படும் என்று ஒரு அறிவுறுத்தல் உங்களுக்கு வழங்கியிருப்பார்கள். அடுத்து, நூலகத்தில் இரவல் பெறும் புத்தகங்களை சேதப்படுத்தினால் தண்டப்பணம் அறவிடப்படும்.
இதுவும் நூலகத்தில் உள்ள ஒரு அறிவுறுத்தல். நாங்கள் இரவலாக பெற்றுச் செல்லுகின்ற புத்தகங்களை சேதப்படுத்தியிருந்தால் அதற்காகவும் தண்ட பணத்தை அறவிடுவார்கள். அந்த அறிவுறுத்தலையும் உங்களுக்கு அவர்கள் வழங்கியிருப்பார்கள். நூலகத்தில் உள்ள புத்தகங்களை ஒளிப்படம் எடுப்பது தண்டனைக்குரிய குற்றமாகும். நூலகத்திலே இருக்கின்ற புத்தகங்களை ஒளிப்படம் எடுக்கிறது, ஒளிப்படம் சொன்னால் போட்டோ எடுக்கிறது, இது தண்டனைக்குரிய ஒரு குற்றம். இந்த அறிவுறுத்தலையும் உங்களுக்கு அவர்கள் வழங்கியிருப்பார்கள். சிறுவர் நூலக வாசிப்பு பகுதிக்குள் சிறுவர்கள் தவிர்ந்த வேறு எவரும் உள்நுழையலாகாது. அது சிறுவருக்குரிய பகுதி என்றால் சிறுவர்கள் மாத்திரம்தான் அதற்குள் அனுமதிக்கப்படுவார்கள். சிறுவர்கள் தவிர்ந்த வேறு யாரும் அதனுள் உள்நுழைய முடியாது என்று நூலகத்தில் ஒரு அறிவுறுத்தல் கொடுத்திருப்பார்கள். அடுத்த அறிவுறுத்தலை பாருங்கள். நூல்கள், சஞ்சிகைகள் போன்றவற்றை வாசித்து முடித்ததும் உரிய இடங்களில் வைத்துவிட்டு செல்லவும். சஞ்சிகைகள், நூல்கள் போன்றவற்றை வாசித்து முடித்ததும் உரிய இடங்களில் வைத்துவிட்டு செல்லவும். நாங்கள் சஞ்சிகைகள், நூல்களை நாங்கள் வாசிப்போம். வாசித்த பின்னர் சில வேளைகளில் வாசித்த இடங்களிலே வைத்துவிட்டு நாங்கள் செல்லலாம். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் ஒரு அறிவுறுத்தல் எங்களுக்கு கொடுப்பார்கள். நூல்கள், சஞ்சிகைகள் போன்றவற்றை வாசித்து முடித்ததும் உரிய இடங்களில் அவற்றை வைத்துவிட்டு செல்லவும் என்று அவர்களுடைய அறிவுறுத்தல் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இப்பொழுது நூலகத்திலே உங்களுக்காக வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களை அவதானித்திருப்பீர்கள். இப்பொழுது அறிவுறுத்தல்களில் விடுபட்ட இடங்களை பூர்த்தி செய்வோம். நூலகத்திற்குள் இடைவெளி பயன்படுத்தக்கூடாது. உங்களுக்கு நூலகத்திற்குள் எதனை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லியிருந்தார்கள்? நூலகத்தில் கைத்தொலைபேசியை பயன்படுத்தக்கூடாது. இது உங்களுக்கான அறிவுறுத்தல். நூலகத்தில் இரவல் பெற்ற புத்தகங்களை உரிய திகதியில் ஒப்படைக்காவிடின் தண்டப்பணம் அறவிடப்படும். அடுத்து நூலகத்தில் இரவல் பெறும் புத்தகங்களை சேதப்படுத்தினால் தண்டப்பணம் அறவிடப்படும். அடுத்ததாக நூலகத்தில் உள்ள புத்தகங்களை ஒளிப்படம் எடுப்பது தண்டனைக்குரிய குற்றமாகும். நூலகத்தில் உள்ள புத்தகங்களை ஒளிப்படம் எடுப்பது தண்டனைக்குரிய குற்றமாகும். இதுவும் நூலகத்தில் விடுக்கப்பட்டுள்ள ஒரு அறிவுறுத்தல்.
சிறுவர் நூலக வாசிப்பு பகுதிக்குள் சிறுவர்கள் தவிர்ந்த வேறு எவரும் உள்நுழையலாகாது. சிறுவர் நூலக வாசிப்பு பகுதிக்குள் சிறுவர்கள் தவிர்ந்த வேறு எவரும் உள்நுழையலாகாது. இதுவும் நூலகத்தில் உங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள ஒரு அறிவுறுத்தல். நாங்கள் அவதானித்த அறிவுறுத்தல்களை இப்பொழுது ஒழுங்குபடுத்தி எழுதிக்கொள்வோம். முதலாவது, நூலகத்தில் பேணவும் அமைதியை. இந்த ஒழுங்கின்றி காணப்படுகின்ற சொற்களை நாங்கள் ஒழுங்குபடுத்தி ஒரு அறிவுறுத்தலாக எழுதிக்கொள்வோம். நூலகத்தில் அமைதியை பேணவும். நூலகத்தில் அமைதியை பேணவும். அடுத்து, நூலகத்தில் குற்றமாகும் எடுப்பது புத்தகங்களை உள்ள ஒளிப்படம். இந்த சொற்கள் ஒழுங்கின்றி இருக்கின்றன. இந்த சொற்களை ஒழுங்குபடுத்தி ஒரு அறிவுறுத்தலை நீங்கள் எழுதிக் கொள்ளுங்கள். நூலகத்தில் உள்ள புத்தகங்களை ஒளிப்படம் எடுப்பது குற்றமாகும். நூலகத்தில் உள்ள புத்தகங்களை ஒளிப்படம் எடுப்பது குற்றமாகும். இது உங்களுக்கான அறிவுறுத்தல் ஒன்று. மூன்றாவதை அவதானியுங்கள். புத்தகங்களை தண்டப்பணம் அறவிடப்படும் சேதப்படுத்தினால். இங்கு ஒழுங்கின்றி தரப்பட்டுள்ள இந்த சொற்களை நாங்கள் ஒழுங்குபடுத்தி ஒரு அறிவுறுத்தல் எழுதப் போகின்றோம். புத்தகங்களை சேதப்படுத்தினால் தண்டப்பணம் அறவிடப்படும். புத்தகங்களை சேதப்படுத்தினால் தண்டப்பணம் அறவிடப்படும். இது ஒரு அறிவுறுத்தல். நான்காவதை அவதானியுங்கள். புத்தகங்களை செல்லவும் உரிய வாசித்ததும் வைத்துவிட்டு இடங்களில். புத்தகங்களை செல்லவும் உரிய வாசித்ததும் வைத்துவிட்டு இடங்களில். இந்த சொற்களை ஒழுங்குபடுத்தி அறிவுறுத்தல் ஒன்றை எழுதிக்கொள்வோம். புத்தகங்களை வாசித்ததும் உரிய இடங்களில் வைத்துவிட்டு செல்லவும். இந்த அறிவுறுத்தலை அவதானியுங்கள். புத்தகங்களை வாசித்ததும் உரிய இடங்களில் வைத்துவிட்டு செல்லவும். இப்பொழுது இந்த அறிவுறுத்தலை பாருங்கள். புத்தகங்களை வாசித்ததும் உரிய இடங்களில் வைத்துவிட்டு செல்லவும். அடுத்ததாக கட்டளைகள். அறிவித்தல்களை அவதானித்தோம், அறிவுறுத்தல்களையும் அவதானித்தோம். அடுத்ததாக கட்டளைகளை அவதானிப்போம். பொதுவான சில கட்டளைகள் இங்கு தரப்பட்டிருக்கின்றன. உணவு உண்ட பின்னர் பீங்கான், கோப்பை போன்றவற்றை இடதுபுறத்தில் உள்ள தட்டில் வையுங்கள். உணவு உண்ட பின்னர் பீங்கான், கோப்பை போன்றவற்றை இடதுபுறத்தில் உள்ள தட்டில் வையுங்கள். உங்களுக்கு வைக்க சொல்லி கூறப்படுகின்றது.
இரண்டாவது கட்டளையை பாருங்கள். கீழ்த்தளத்தில் உள்ள பொருட்களை மூன்றாம் மாடியில் உள்ள அறைக்கு கொண்டு செல்லுங்கள். கீழ்த்தளத்தில் உள்ள பொருட்களை மூன்றாம் மாடியில் உள்ள அறைக்கு கொண்டு செல்லுங்கள். இதுவும் கட்டளை. பல் துலக்கிய பின்னர் பற்தூரிகையை பற்தூரிகை பெட்டிக்குள் வையுங்கள். உங்களுக்கு பற்தூரிகை பெட்டிக்குள் பற்தூரிகைகளை வைக்க சொல்லி உங்களுக்கு கூறப்படுகின்றது. அடுத்த கட்டளையை பாருங்கள். கீழ்த்தட்டில் உள்ள பெட்டியிலிருந்து நீல நிற பந்தை எடுத்து வாருங்கள். நீல நிற பந்தை எடுத்து வாருங்கள் என்று உங்களுக்கு கட்டளையிடப்படுகின்றது. அடுத்த கட்டளையை பாருங்கள். பல்பொருள் அங்காடிக்குள் செல்லும் முன் நீங்கள் கொண்டு வந்த பொருட்களை பொருட்பாதுகாப்பாளரிடம் கொடுத்துவிட்டு உள்ளே செல்லுங்கள். பல்பொருள் அங்காடிக்குள் செல்லும் முன் நீங்கள் கொண்டு வந்த பொருட்களை பொருட்பாதுகாப்பாளரிடம் கொடுத்துவிட்டு உள்ளே செல்லுங்கள். இதுவும் உங்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு கட்டளை. இப்பொழுது நாங்கள் விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்வது தொடர்பாக பார்ப்போம். இங்கே உங்களுக்கு ஒரு விண்ணப்ப படிவம் தரப்பட்டிருக்கின்றது. இந்த விண்ணப்ப படிவத்தை நாங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த விண்ணப்ப படிவம் ஓவிய போட்டி ஒன்றிற்கான விண்ணப்ப படிவம். பாருங்கள், ஓவியத்தின் தலைப்பு, மாணவருடைய முழு பெயர், பிறந்த திகதி, கற்கும் பாடசாலை, கற்கும் வகுப்பு, வகுப்பாசிரியரின் பெயர், இவையெல்லாம் உங்களுக்கு கேட்கப்பட்டிருக்கின்றன. இது ஓவிய போட்டிக்குரிய விண்ணப்ப படிவம் ஒன்று, மாதிரி விண்ணப்ப படிவம். இங்கே பாருங்கள், சிறுவர் நூலக அங்கத்துவ விண்ணப்ப படிவம். சிறுவர் நூலகத்திற்கு நாங்கள் அங்கத்தவராகுவதற்காக விண்ணப்பிக்கின்ற ஒரு படிவம். மாணவர்களுடைய முழு பெயர், பிறந்த திகதி, பாடசாலையினுடைய பெயர், முகவரி. அங்கத்தவராக அனுமதிக்கப்பட்டால் நூலக விதிகளுக்கு அமைவாக செயற்படுவேன் என உறுதியளிக்கின்றேன். இது விண்ணப்பதாரி வைக்கப்பட வேண்டிய கையொப்பம். அடுத்ததாக கடிதம். கடிதத்தினுடைய வகைகள் இரண்டு வகைகள், பாரம்பரிய கடிதம், நவீன கடிதம். பாருங்கள், பாரம்பரிய கடிதம் முக்கியமாக முகவரி, திகதி, விழிப்பு, உடல், முடிப்பு, ஒப்பம் இவை அனைத்தும் இந்த கடிதத்தில் இடம்பெற வேண்டும்.
இப்பொழுது நவீன கடிதத்தின் முறையில் எல்லாமே ஒரே பக்கமாக முகவரி, திகதி, விழிப்பு, உடல், முடிப்பு, ஒப்பம் இவை அனைத்தும் இடதுபுறமாகவே எழுதப்பட்டு வருகின்றன. அதிபர்கள் அல்லது ஆசிரியர்களுக்கு அல்லது மேலதிகாரிகளுக்கு, அரச அதிகாரிகளுக்கு நாங்கள் கடிதம் ஒன்றை அனுப்ப வேண்டுமெனில் நாங்கள் இவ்வாறு தான் நாங்கள் விழிக்க வேண்டும். மதிப்பிற்குரிய ஐயா, இங்கு நாங்கள் அவர் ஐயா என்று விழிப்பில் எழுதிக்கொள்வோம். அதேபோல் முடிப்பு என்ற இடத்தில் தங்கள் பணிவான என்ற சொல் பயன்படுத்துவோம். அதேபோல் உங்களுடைய பெற்றோர்களாக அல்லது உறவினர்களாக அல்லது உங்களுடைய சகோதரன், சகோதரி, நண்பர்களுக்கு நீங்கள் கடிதம் அனுப்ப வேண்டுமெனில் அந்த விழிப்பு எழுதப்படுகின்ற இடத்தில் அன்புள்ள என்று எழுதிக்கொள்வோம். அன்புள்ள என்று எழுதிக்கொள்வோம். அதே நேரம் முடிக்கின்ற இடத்தில் தங்களின் அன்பான என்று முடித்துக் கொள்வோம். இது உறவினர்களுக்கிடையே எழுதப்படுகின்ற கடிதம். வெளிநபர்களாக இருந்தால், வேறு ஒருவருக்கு நாங்கள் கடிதம் எழுதுவதாக இருந்தால் அன்புடையீர் என்று விழித்து எழுதுவோம். அதேபோல் நாங்கள் எவ்வாறு முடித்துக் கொள்வோம்? தங்களின் உண்மையுள்ள என்று நாங்கள் முடித்துக் கொள்வோம். கடிதங்களை எழுதுவது மாத்திரமன்றி கடித உரையில் முகவரி எழுதுதல், கடிதங்களை மடித்து உரையுள் வைத்தல், உரையை ஒட்டுதல், முத்திரை ஒட்டுதல் ஆகியவற்றிலும் முறையான கவனம் செலுத்தி கடிதத்தை எழுதி தபாலில் இடுதல் வேண்டும். பாருங்கள், சாதாரண தபாலில் கடிதம் அனுப்புவது. அனுப்புவருடைய பெயர், வீட்டு இலக்கம், வீதியினுடைய பெயர், ஊர், தபாற்கந்தோர் இலக்கம் இடப்படும். அதேபோல் பெறுபவருடைய பெயர், அவருடைய வீட்டு இலக்கம், வீதியினுடைய பெயர், தபாற்கந்தோர் இலக்கம் என்பனவும் குறிப்பிடப்படும். இது சாதாரண தபாலில் அனுப்புகின்ற கடிதம். சாதாரண தபாலிலே எவ்வாறு முகவரி எழுதுவது என்பதை நீங்கள் அவதானித்தீர்கள். அறிவித்தல், அறிவுறுத்தல், கட்டளைகள் என்பவற்றை அறிந்து அறிவித்தல், அறிவுறுத்தல், கட்டளைகள் என்பவற்றை அறிந்து கொள்வதுடன் விண்ணப்ப படிவம் நிரப்புதல், கடிதம் பற்றி அறிந்து அவற்றை பிரயோகித்து பயிற்சிகளை செய்வது தொடர்பாகவும் இன்று கற்றுக்கொண்டோம். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்க விரும்பினால் channel NIE யூடியூப்பில் சென்று பார்வையிட முடியும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். வணக்கம்.